வயிறு வலி மலச்சிக்கல் நெஞ்சரிச்சல் லிவர் ப்ராப்ளம் கிட்னில கல் உடம்பு ரொம்பவே டயர்ட் டயர்டாகிறது ஸ்கின் அலர்ஜி பிம்பிள்ஸ் வர்றது ஒயிட் ஹெட்டு பிளாக் ஹெட்டு ஆயில் ஸ்கின் ட்ரை ஸ்கின் முடி கொட்டுறது மூட்டு வலி தலைவலி உடம்பு ஏறவே மாட்டேது தொப்ப குறையவே மாட்டுது நைட்ல தூக்கமே வர மாட்டேங்குது இப்படி உங்க உடம்புல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான ரீசன் உங்க உடம்புல வாட்டர் லெவல் இம்பேலன்ஸா இருக்கிறது தான் இல்லைனா தப்பான டைமிங்ல நீங்க தண்ணி குடிக்கிறதுனால இருந்திருக்கும் நம்ம குடிக்கிற தண்ணிக்கு பின்னாடி தான் எவ்வளவு ப்ராப்ளம் வருதான்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம் ஆமா இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பின்னாடி தண்ணி மட்டும்தான் இருக்கு ஏன்னா நம்மளோட பிரெயின்ல எழுவத்தஞ்சு சதவீதம் வெறும் வாட்டர் கண்டென்ட் மட்டும்தான் தான் இருக்கு அதே போல பிளட்ல எண்பத்தி மூணு சதவீதம் ஹார்ட்ல எழுபத்தி ஒன்பது சதவீதம் போன்ல இருபத்தி ரெண்டு சதவீதம் நம்ம மசில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் லிவர்ல எண்பத்தி மூணு சதவீதம்னு நம்ம உடம்புல பல பார்ட்ஸ் வாட்டர் கண்டென்ட்னால மட்டும்தான் தான் நிறைஞ்சிருக்கு இதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் தண்ணி ஒரு காரணமா இருக்கு நம்மள நிறைய பேரு தண்ணியை ஒரு சாதாரணமா விஷயமா தான் நினைச்சிட்டு இருப்போம் தண்ணி தானே எப்போ வேணாலும் குடிச்சுக்கலாம் எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கலாம் எப்படி வேணாலும் குடிச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்போம் ஆனா தண்ணியை பத்தின நம்மளோட கண்ணோட்டம் எதுவுமே உண்மை இல்லை வெயிட் லாஸ் பண்ணணுமா தண்ணி குடிங்க வெயிட் கெயின் பண்ணணுமா தண்ணி குடிங்க உங்க பேஸ் பார்க்க பிரைட்டா பல பலன்னு இருக்கணுமா அதுக்கு நிறைய தண்ணி குடிங்க இப்படி தண்ணி குடிக்கிறதுல ஏகப்பட்ட நன்மைகள் இருந்தாலுமே தண்ணியை நம்ம சரியான அளவுல குடிக்கணும் சரியான முறையில குடிக்கணும் சில தப்பான நேரங்கள்ல தண்ணி குடிக்கவே கூடாது இப்படி சயின்ஸ் படி பல ரூல்ஸ் இருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த ரூல்ஸ் தெரியாம நீங்க அதை மீறும் போதுதான் உங்க உடம்புல ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருது சோ அதனாலதான் தான் இன்னைக்கு வீடியோவில் நாலு முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறேன் நம்பர் ஒன்று தண்ணி எந்தெந்த நேரத்தில் குடிக்க கூடாதுன்னு பார்க்க போகிறோம் நம்பர் டூ உடம்புல தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம் நம்பர் த்ரீ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும் எவ்வளோ தண்ணிக்கு மேலே குடிச்சா ஆபத்துன்னு பார்க்கலாம் நம்பர் ஃபோர் எந்த பொசிஷனில் தண்ணி குடிச்சா எந்த மாதிரி ஆபத்து வரும்னு பார்க்க போகிறோம் இந்த நாலு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரை பாருங்க நம்பர் ஒன் வாட்டர் ட்ரிங்கிங் டைமிங் மிஸ்டேக் நம்ம மக்கள் மொத்தமாக தண்ணியை அஞ்சு தப்பான நேரத்தில் குடிச்சிட்டு இருக்காங்க முதல்ல சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தண்ணி குடிக்கிறது நம்ம சாப்பிடுற சாப்பாடு வயிற்றுல செரிமானம் ஆகுறதுக்காக ஸ்டொமக்ல டைஜஸ்டிவ் ஜூஸ்ன்னு உருவாகுது இழந்து போயிடும் இதனால சாப்பாட்டுல இருக்கிற விட்டமின்ஸ் மினரல்ஸ் புரோட்டீன்ஸ் இந்த மாதிரி சத்துக்களை பிரேக் டவுன் பண்ண உங்க ஸ்டொமக் வழக்கத்தை விட அதிக நேரத்தை எடுத்துக்கிறோம் இதனால செரிமான கோளாறு ஏற்படுது சோ இதனாலதான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமா குடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க நீங்க சாப்பிட சாப்பிடறதுக்கு முன்னாடி தாகமா இருந்துச்சுன்னா கொஞ்சமா தொண்டை நனையிற மாதிரி தண்ணி குடிச்சுக்கலாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நிறைய தண்ணி குடிச்சா சாப்பிட திருப்தி ஏற்படும் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நிறைய தண்ணி குடிக்கிறத நிறைய பேர் பழக்கமா வச்சிட்டு இருக்காங்க நீங்க சாப்பாட்டை நல்லா மென்னு சாப்பிடுங்க அதுவே தண்ணி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் தாகமும் எடுக்காது அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணியால உங்க வாய நல்லா கொப்பலிங்க இதுவும் தாக உணர்வை கட்டுப்படுத்துது மிஸ்டேக் நம்பர் டூ டோன்ட் ட்ரிங்கிங் கோல்டு வாட்டர் நிறைய பேருக்கு ஃப்ரிட்ஜ்ல இருந்து கூலிங்கான தண்ணியை குடிக்கிற பழக்கம் இருக்கும் ஆனா உங்களுக்கு தெரியுமா சில்லுன்னு தண்ணி தண்ணி குடிச்ச அப்புறம் உங்க உடம்புல எழுவத்தி சதவீதம் கலோரிஸ் பேர்ன் ஆகுது ஏன்னா ஜில்லுன்னு தண்ணி குடிக்கும்போது நம்ம உடம்பு அந்த ஜில் தண்ணிய சூடா மாத்திர ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்குது இதனால கூலிங்கான வாட்டரை நார்மலான டெம்பரேச்சருக்கு கொண்டு வர உங்க டைஜெஸ்டிவ் சிஸ்டம் ரொம்பவே கஷ்டப்படுது தேவையில்லாம அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுக்குற மாதிரி இருக்கு எந்த ஒரு விஷயமும் எவ்வளவு கரெக்டா டைஜஸ்டிவ் ஆக முடியும்னா அது அதோட நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கும் போது மட்டும்தான் அதுவே ரொம்ப சில்லுன்னு இருக்க கூடாது ரொம்ப சூடாவும் இருக்க கூடாது நீங்க அதிகமா ரொம்ப சூடாவோ ரொம்ப சில்லுனா தண்ணி குடிக்கும் போது உங்க உடம்பு உடம்புல வாதம் பித்தம் கபம் போன்ற பிரச்சனை வந்து உங்களுக்கு மலச்சிக்கலை ஏற்படுத்துது மிஸ்டேக் நம்பர் த்ரீ டோன்ட் ட்ரிங்க் வாட்டர் பிஃபோர் யூ ஸ்லீப் ஒரு சிலர் தூங்குறதுக்கு முன்னாடி அதிக தண்ணியை குடிச்சிட்டு தூங்குற பழக்கம் இருக்கும் நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க ஏன் இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் கூட இதை தான் சொல்றாங்க நைட்டு கம்மியா சாப்பிடணும் காலையில தான் அதிகமாக சாப்பிடணும்னு தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே படுத்தா சீக்கிரமா செரிமானம் ஆகிரும் நீங்க தூங்கிட்டு இருக்கும் போது உங்க பாடி பார்ட்ஸ் ரெஸ்ட் எடுக்கும் பட் நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி அதிகமாக தண்ணி குடிக்கிறது நீங்களே உங்க பாடிக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுத்து பாடி பார்ட்ஸ் ரெஸ்ட் எடுக்க விடாம பண்றீங்கன்னு அர்த்தம் அது மட்டும் இல்லாம நடுராத்திரியில அடிக்கடி யூரின் போக வேண்டியிருக்கும் மிஸ்டேக் நம்பர் போர் ட்ரிங்க் வாட்டர் யுவர் எம்டி ஸ்டமக் நிறைய பேருக்கு காலையில எந்திரிச்சதும் தண்ணி குடிக்கிற பழக்கமே இல்ல தூங்கி எழுந்திரிச்சதும் பிரஸ் பண்ணிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு தண்ணி குடிக்கிறது ரொம்பவே அவசியம் ஏன் அவசியம்னு சொல்றேன்னா நீங்க நைட் சாப்பிட்ட பிளேட்ட கழுவாம அப்படியே காலையில அதே பிளேட்ல சாப்பாடு போட்டு சாப்பிடற மாதிரி தான் காலையில வெறும் வயத்துல தண்ணி குடிக்காம வேற ஏதாவது சாப்பிடும்போது உங்க ஆர்கன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆகும் இனிமே வெறும் வயத்துல தண்ணி குடிங்க அதுக்கப்புறம் தான் பிரஸ் பண்றது டீ குடிக்கிறது இதெல்லாம் இருக்கணும் மிஸ்டேக் நம்பர் ஃபைவ் டோன்ட் ட்ரிங்க் வாட்டர் பிஃபோர் ஈட்டிங் ஃப்ரூட்ஸ் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக உள்ள ஃப்ரூட்ஸ் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்றாங்க ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க ஏன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டை விட ஃப்ரூட்ஸ்ல அதிகமான சுகர் இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸ் டைஜெஸ்டிவ் பண்ண அதிக டைஜெஸ்டிவ் ஜூஸ் நம்ம ஸ்டொமக்ல இருக்கணும் நீங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிடறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அதிக தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த வாட்டர் டைஜெஸ்டிவ் ஜூஸோட கலந்து அதோட டைஜெஸ்டிவ் தன்மையை தண்ணியை இழக்க ஆரம்பிச்சிடும் ஸோ அதனால வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற பழங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ தண்ணி குடிக்காதீங்க அதிக வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ் என்னென்னா வாட்டர் மிலான் ஸ்ட்ராபெரி ஆரஞ்ச் பப்பாளி கிரேப்ஸ் சாத்துக்குடி வெள்ளரிக்காய் மாதுளை நம்பர் டூ உங்க உடம்புல வாட்டர் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம் உங்களோட யூரின் கலரை வச்சே உங்க பாடியில் தண்ணியோட அளவு எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் உங்க யூரின் கலர் இந்த மாதிரி வெளிர் நிறத்தில் இருந்தால் வாட்டர் லெவல் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சள் கலந்த வெளிர் நிறத்தில்

த்ரீ பாயிண்ட் செவன் லிட்டர் பெண்கள் செவன் லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னு நம்மளும் எக்ஸாக்டா அதே அளவு குடிக்கணும் அதுக்கு மேல போக கூடாதுன்னு இருக்க கூடாது ஒருத்தரோட உடம்புக்கு தேவையான தண்ணியோட அளவு அவங்களோட பாடி வெயிட்ட பொறுத்து அமையும் அவங்க செய்யற பிசிக்கல் ஆக்டிவிட்டி அவங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்தும் அமையும் ஃபார் எக்ஸாம்பிள் வெயில்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறீங்க ஜிம் போறீங்க அதிகமா வேர்வை வரும்னா நீங்க எல்லாம் அதிகமா தண்ணி குடிச்சுக்கலாம் அதுவே நீங்க வீட்டுல சும்மாதான் இருப்பீங்கன்னா நீங்க எல்லாம் கம்மியான தண்ணியே குடிச்சுக்கலாம் ஒருவேளை தண்ணி அதிகமா குடிச்சிட்டே இருந்தாங்க இருந்தா பிரச்சனை ஏற்படுமான்னு கேட்டா அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி நம்ம உடம்புக்கு அமிர்தமா இருக்கக்கூடிய தண்ணியை அதிகமா எடுத்துக்கிட்டா அது ஆபத்துல போய் முடியும் தண்ணி குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு சும்மா சும்மா தண்ணியை குடிச்சுட்டே இருந்தா கண்டிப்பா உங்க கிட்னில நிறைய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு நம்மளோட ரெண்டு கிட்னியுமே சேர்ந்து ஒரு மணி நேரத்துல எண்ணூறு எம்எல் இருந்து ஒரு லிட்டருக்கான தண்ணியை மட்டும் தான் பியூரிஃபை பண்ணி யூரினா வெளியேற்ற முடியும் சோ நீங்க ஒரு மணி நேரத்துல ஒரு லிட்டருக்கு அதிகமான தண்ணியை குடிச்சிட்டா கூட உங்க சிறுநீரத்துக்கு நீங்க அதிக வேலையை கொடுக்கற மாதிரி ஆயிரும் இப்படி தொடர்ந்து அதிக வேலைய உங்க கிட்னிக்கு கொடுத்தா பியூச்சர்ல கண்டிப்பா ப்ராப்ளம் வரும் சோ அதனால ஒன் அவருக்கு ஒரு லிட்டர் குள்ளைய தண்ணி எடுத்துக்கோங்க ஒரு தடவை ஒரு லிட்டருக்கும் கம்மியா தண்ணி குடிச்ச அப்புறம் திரும்ப ஒரு மணி நேரம் தான் மறுபடி தண்ணி எடுத்துக்கணும்னு சொல்றாங்க ஏன்னா நீங்க ஆல்ரெடி குடிச்ச தண்ணிக்கான வேலைய உங்க சிறுநீரகம் பண்ண ஆரம்பிச்சிருக்கும் தான் ரொம்ப லேட்டா குடிக்கணும்னு சொல்றாங்க இப்ப உள்ள டாக்டர் நம்பர் போர் எந்த பொசிஷன்ல தண்ணி குடிச்சா உங்க உடம்புக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கலாம் நிறைய பேர் சொல்லிருப்பாங்க தண்ணியை தான் குடிக்கணும் நின்னுட்டே குடிக்க கூடாது அதுவும் வாய் வச்சு தான் தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க ஏன் இப்படி சொல்றாங்கன்னு எப்போவாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா ஏன்னா நம்ம நின்னுக்கிட்டு தண்ணி குடிக்கும்போது தண்ணி டேரெக்டா நம்ம ஸ்டொமக்கில் போய் மோதுது இது ஆரம்பத்தில் எந்த பிரச்சனையே ஏற்படுத்தலைனாலும் தொடர்ந்து இப்படி பண்ணும்போது அது வயிற்றுக்குள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வாய் வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்கன்னா நம்ம அண்ணாந்து குடிக்கும்போது ஏர்ல டாக்ஸிக் ஏர் எல்லாமே தண்ணியோட கலந்து அப்படியே நம்ம உடம்புக்குள்ள போகுது நம்ம எலும்புல இருபத்தி ரெண்டு சதவீதம் தண்ணி இருக்கும்னு வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்னேங்க இல்லையா அந்த வாட்டர் கண்டென்ட் நம்ம ஒவ்வொரு மூட்டோட ஜாயின்ட்க்கும் நடுவுல அந்தந்த சவ்வுல ஸ்டோர் ஆகிருக்கும் பட் அண்ணாந்து தண்ணி குடிக்கும்போது டாக்ஸிக் கேர் கலக்கிறதுனால நம்ம மூட்டு சவ்வுகளை ரொம்பவே டேமேஜ் பண்ணுது இப்போ சொன்ன இந்த ப்ராப்ளம் நின்றுட்டே தண்ணி குடிச்ச உடனே வரப்போறது இல்ல இது எல்லாமே நாளடைவுல பிற்காலத்துல ஏற்படும் சோ இனிமே எல்லோருமே வேக வேகமா தண்ணி குடிக்காம உட்காந்து பொறுமையா வாய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஜூஸ் குடிக்கிற மாதிரி குடிங்க இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க அப்போதான் அடுத்தடுத்து போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும் உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க மீண்டும் மருத்துவர் நல்ல வீடியோவில் சந்திப்போம் பை